அந்த சரயு நதி வரையில் பசுக்கள் கட்டியிருக்கு, மேஞ்சன் இருக்கு. எல்லாம் என்னோட பர்சனல் கோதனம். அது எவ்வளவு தூரம் தள்ளி போய் விழறதோ அவ்வளவு பசுக்களை நீங்கள் உங்கள் ஆசிரமத்துக்கு ஓட்டிட்டு ஒரு பரபரப்பு வந்துருத்து இருக்கு. மாடிக்கு போய் பசுமாட்டை பார்த்தாரு, ஆசை வந்துடுத்து. உங்களுடைய சக்தியை லோகத்துக்கு காமிக்கிறதுக்கு பரீட்சை பண்ணு. தனக்கு தெரிஞ்ச வித்தையை காண்பிச்சு வாங்கினா சன்மானம். அவரோட விரதம் கையை நீட்டுறதில்லைன்னு இவர் ராமர்கிட்ட நீட்ட தான் வந்திருக்காரு. ஆனால் கையை நீட்டி தேகின்னு கேட்டுடாமல், நான் ரொம்ப ஏழை பிராமணன், உஞ்சவிருத்தி பிராமணன், கஷ்டப்படுறேன், என்னை செத்த பாருன்னு பிரத்யவேக்ஷஸ்வ மாமிதி சுவாமி பார்த்த தமுவாச்ச ததோ ராமா பரிகாச சமன்விதம்.
மாமிதி சமன்விதம்
அப்பதான் சொத்த கிண்டல். ஏன் அப்படின்னா அவர் இவ்வளவு துக்கத்துக்கு நடுப்புல ராமர் சிரிச்சாரேன்னு நாம சந்தோஷப்படணும். இப்போ ராமருக்கு செத்த பரிகாசம் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனாரோன்னு பக்தாளா இருந்தால் அப்படிதான் நினைக்கணும். இவ்வளவு துக்கத்துக்கு நடுப்புல அவரை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிராமணன் வந்தார். இல்லைன்னா ரொம்ப ஹி மனசு எவ்வளவு சிரமம் இருக்கும். அவர் அந்த நேரத்தில் இந்த சிரிச்சுண்டு சுவாமி அவரை பார்த்து ஒரு காரியம் பண்ணும், என்ன நேராக மாடிக்கு போங்கோ, அங்கே ஏழாவது மாடி எட்டாவது மாடி போங்கோ, அங்கேருந்து பார்த்தேன்னா சரயு நதி தெரியும். அந்த சரயு நதி வரையில் பசுக்கள் கட்டியிருக்கு, மேஞ்சன் இருக்கு. எல்லாம் என்னோட பர்சனல் கோதனம், ராஜ்யத்துல என்னோடது அது. நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, இந்த தடியை எடுத்துன்னு சுத்துங்கோ, சுழட்டி எரிங்கோ, அது எவ்வளவு தூரம் தள்ளி போய் விழறதோ அவ்வளவு பசுக்களை நீங்க உங்க ஆசிரமத்துக்கு ஓட்டின்னு போயிடும். சுவாமி பரீட்சை பண்ணாராம் அவர் பலத்தை. அவர் என்ன பண்ணார், நேரா மாடிக்கு போனார். சசாட்டியும் துவரித கட்டியாம், இடுக்கில் வந்து இடுப்புல வஸ்திரம் இருக்கு, உத்தரி எடுத்து பெல்ட் மாதிரி டைட் பண்ணிட்டாராம்.
த்வரிதகட்யாம் சம்ப்ராந்தः
அவர் தயாராகிட்டார் கம்பு சுழற்றுறதுக்கு சுழற்றுறதுக்கு. சம்பிராந்தா பரிவேஷ்டிதா, ஒரு பரபரப்பு வந்துடுத்து இருக்கு.
பரிவேஷ்ட்யதாம்
மாடிக்கு போய் பசுமாட்டை பார்த்தாரு, ஆசை வந்துடுத்து. ஏன்னா கொஞ்சம் தம் கட்டி ஒரு பத்தடி தள்ளி போச்சுன்னா பத்து பசுமாடு கூட கிடைக்கும். அதனால அவருக்கு ஒரு சம்பிரமம் வந்து மேலே போய் தண்டத்தை அந்த இரும்பு தடியை சுத்துறாரு சுத்துறாரு சுத்துறாரு, சுத்திண்டே இருக்காராம் அவர். ஏன்னா சர்வ பிராணேன வேகிதா ஆவித்ய தண்டம் ஜிக்ஷேபா சர்வ ஒரு சர்வ பிராணனையும் சக்தியும் கைக்கு கொடுக்குறார்.
சர்வப்ராணேன वेगितः
கொடுத்து சொயட்டி எரிஞ்சார் பாருங்கோ. அது என்ன ஆச்சுன்னா சதீர்த்வா சரயூ தீரம் தண்டஸ்தஸ்ய கராச்சு.
यूपारं दण्डस्तस्य कराच्युतः।
எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தா அவரை சுத்தி இருந்து இருபது அடி விழும், இருபத்தஞ்சு அடி விழும், ஒரு பத்து பசு மாடு இருபது மாடு அவருக்கு கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கு. இவர் சுத்தினது என்ன ஆச்சுன்னா சரயூ நதி வரையில் தான் ராமரோட சொத்து. சரயூ நதி தாண்டி ரெண்டு வரலாங்க தள்ளி விழுந்துதான் அது. அப்படின்னா உசிரை கொடுத்து சுத்தி இருக்கார் அவர். உடனே சுவாமி அவரை நமஸ்காரம் பண்ணி, என்னை தப்பா நினச்சிக்காதீங்கோ, நான் உங்களை பரிகாசம் பண்ணணும்னு பண்ணலை. பல குழந்தைகளோடு வரார், சிறு சிறுமியான மனைவி, வயசானவர், ஜ உங்களுடைய சக்தியை லோகத்துக்கு காமிக்கிறதுக்கு பரீட்சை பண்ணேன். உங்களுக்கு எவ்வளவு பௌருஷம்னு காமிக்கிறதுக்கு நான் பரீட்சை பண்ணினேன். உங்களோட தேஜஸ் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் பண்ணினேனே தவிர நான் தப்பான எண்ணத்தில் பண்ணலேன்னு சுவாமி க்ஷமாபணம் கேட்டேன். ஏன் இப்பேற்பட்ட சுவாமி அந்த கம்பை சுத்த சொல்லி தான் கொடுக்கணுமா பசுமாட்டை, வெறும்னா கொடுக்கக்கூடாதான்னார். சுவாமி அவர் விரத அவர் அவருடைய விரதத்தை பங்கம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார். அவர் ஜென்மால யாருக்கும் கை நீட்டக்கூடாதுன்னு வச்சுட்டு இருக்கார். இன்னைக்கு ஒரு நாள் கை நீட்டுற மாதிரி ஆயிடுமோனோ. சுவாமி என்ன பண்ணார்னா, அப்படி ஒரு தர்ம சங்கடம் அவருக்கு வரக்கூடாது. ராஜாங்கத்தில் வித்தை டான்ஸ் ஆடுறது, பரதநாட்டியம் ஆடுறது, அப்புறம் பாட்டு கச்சேரி பண்ணுறது, மேள கச்சேரி பண்ணுறது, வேதபாராயணம் பண்ணுறது, இது மாதிரி சாஸ்திர விசாரங்கள்லாம் பண்ணுறது, இல்லை அவாவாளுக்கு என்னென்ன வித்தை தெரியுமோ அதை ராஜாங்கத்தில் ராஜசபையில் காண்பிச்சா ராஜா அதுக்கு பகுமானம் பண்ணுவான். அவன் பண்ணுற சம்பாவனை கிஃப்டாக ஆகுமே தவிர தானமாக ஆகாது. தனக்கு தெரிஞ்ச வித்தையை காண்பிச்சு வாங்கினா சன்மானம். இவர் வெறும்னா ராமருக்கு கொடுத்துட்டா அவர் கையை நீட்டினார், ராமர் கொடுத்தான்னு ஆயிடும். சுவாமி என்ன நினைச்சார், அவருடைய விரதத்தை பங்கம் பண்ணாமல் அவர் இரும்புத்தடியை சுத்த சொல்லி அவருடைய பலத்தை லோகத்துக்கு பிரகடனப்படுத்தி அந்த பலத்துக்கு சம்பாவனை பண்ண மாதிரி பசுவை கொடுத்தாராம் சுவாமி. என்ன தர்மாத்மாங்க, தர்ம சூக்ஷ்மம் தெரிஞ்சவர். அது மாதிரி சுவாமி அனுகிரகம் பண்ண அவரும் ததா ஆசிஷா பிரத்யப பிரத்யவத பிரத்யவதன் மகாத்மனா, அவரும் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டார். சர்வத்தையும் தியாகம் பண்ணியாச்சு, கிளம்பிட்டேன்ட்டார் சுவாமி. தசரதனி என்னை சபையில் வந்து பார்த்துட்டு போக சொல்லுன்னுட்டார். நேராக சபைக்கு போய் அப்பாவை நமஸ்காரம் பண்ணுறார்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.